கருணாகரசூரீந்திர குருவர்ய பதாம்புஜாம் நவநீத நட்டோத்தம்சாம் குருபங்கி ஸ்ரீயன்னுமஹா. குலசேகர ஆழ்வார் காட்டிய கருத்து. குலசேகர ஆழ்வார் பெருமாள் திருமொழியின் 5ஆம் தசகத்திலே தினசரி வாழ்விற்கு மிகவும் உபயுக்தமான ஒரு கருத்தை 8 உதாகரணங்களை காண்பித்து தெரிவித்துள்ளார். அந்த கருத்தென்ன, உதாகரணங்கள் என்ன என்பதை சுருக்கமாக பார்ப்போம். பெரும்பாலும் வாழ்விலே கஷ்டங்கள் ஏற்படும் பொழுது நம்மால் எதுவும் செய்ய முடியாது என்று ஒரு தருணம் ஏற்படலாம். அப்பேற்பட்ட நிலைமை இருந்தால் நாம் கை கொள்ள வேண்டிய மனப்பான்மை என்ன என்கிற கருத்தை இந்த பதிகத்திலே குலசேகர ஆழ்வார் பாடிக் கொடுத்துள்ளார். அந்த கருத்தென்ன? நாம் எல்லோரும் அகிஞ்சனர்கள், அதாவது நம்மால் எதுவும் செய்ய முடியாது, தானாக எதுவும் செய்ய முடியாது என்பதே உண்மை. நமக்கெல்லாம் கைமுதலின்மை, ஆக்கிஞ்சன்யம் என்பதே பிரதானமான ஒரு ஸ்வபாவமாய் இருக்கிறது. இப்படி ஒன்றும் செய்ய முடியாது என்றால் எதுதான் நமக்கு கதியாக ஆகும், யாரு நமக்கு கதியாக ஆவார் என்கிற கேள்வி வருகிறது. எம்பெருமான் நாராயணன் ஒருவனே கதி, வேறு யாரும் கதி இல்லை. இதுதான் அனன்ய கதித்வம். இந்த ஆக்கிஞ்சன்யமும் அனன்ய கதித்வமும் நமக்கு இருந்தால் வாழ்விலே எந்த கஷ்டம் வந்தாலும் அதை தைரியமாக எதிர்கொள்வதற்கு நமக்கு மனசு பக்குவப்படும். இதற்கு தான் 8 உதாகரணங்களை காண்பித்து கொடுக்கிறார் ஆழ்வார் இந்த பதிகத்திலே. தருதுயரம் தடாயேல் என்று ஆரம்பிக்கக்கூடிய வித்துவக்கோட்டெம்பெருமானை பற்றின இந்த பதிகமானது முதல் பாசுரத்திலே ஆச்சரியமான ஒரு உதாகரணத்தை காண்பித்து கொடுக்கிறது. நாம் எல்லோரும் சிறு குழந்தைகளைப் போலவாம், எம்பெருமான் ஒரு தாயை போலவாம். குழந்தை ஏதாவது விஷமம் செய்துவிட்டது என்றால் தாய் கோபித்துக் கொள்வள், சற்று அடிக்கக்கூட செய்யலாம். அப்படி அடிச்சு அன்னண்ட குழந்தைய நகர்த்தி வச்சுட்டா கூட அந்த குழந்தையானது தாயினுடைய காலையே வந்து கட்டிக்கும். அந்த மாதிரி தான் நாம் இருக்க வேண்டுமாம் எம்பெருமானிடத்தில். அரிசினத்தால் ஈன்ற தாய் அகற்றிடினும் மற்றவள் தன் அருள் நினைந்தே அழும் குழவி அதுவே போன்றிருந்தேனே என்று பாடுகிறார் ஆழ்வார். எனக்கு வேறு கதி கிடையாது. எப்படி அந்த குழந்தைக்கு தாயை விட்டா வேறு கதி கிடையாதோ அதே மாதிரி என்னால் ஒன்றும் செய்ய முடியாது, நான் அகிஞ்சனன், உன்னை விட்டால் எனக்கு வேறு கதி கிடையாது என்று அனன்ய கதித்துவத்தை காண்பித்து எம்பெருமானையே பற்றி கொள்ள வேண்டுமாம்.
அடுத்த உதாகரணம் இரண்டாம் பாசுரத்திலே காண்பிக்கிறார். எம்பெருமான் ஜகத்பதி, நாம் எல்லோரும் பதிவிரதையான பத்னிமார்கள் போல் இருக்க வேண்டுமாம். பதிவிரதையான பத்னியானவள் என்ன செய்வள் என்று கேட்டால், ஒரு கால் பர்த்தா கோபமாக இருந்தாலும் துஸ்வபாவம் உடையவராக இருந்தாலும் கூட அவருக்கு சுஸ்ரூஷை செய்வதே தனக்கு ஸ்வரூபம் என்று நினைத்திருப்பலாம். அதை பார்த்து உற்றார் உறவினர் எல்லோரும் அவளை ஏசித்தாலும் அதை பத்தியெல்லாம் கண்டுக்காமல் அவனையே சுவாமியாக கொண்டு கைங்கரியங்களை செய்வதே தனக்கு பிரதானமாய் வைத்துக் கொள்வலாம். கொண்டானையல்லால் அறியா குலமகள் போல் என்று பாடுகிறார் ஆழ்வார் இவ்விடத்தில். மூன்றாம் பாசுரத்திலே கொடுங்கோல் ஆட்சியாளன் ஒருவன் இருப்பானாலும் அவனுடைய ராஜ்யத்திலே இருக்கும் பிரஜைகள் அந்த ராஜாவுக்கு அடங்கியே இருப்பர்களாம். தார்வேந்தர் கோல் நோக்கி வாழும் குடி போன்றிருந்தேனே என்று பாடுகிறார். நான்காம் பாசுரத்திலே ஆச்சரியமான ஒரு உதாரணத்தை கொள்கிறார் சுவாமி. ஆயுர்வேத சாஸ்திரத்தில் அறுவை சிகிச்சையெல்லாம் செய்ய வேண்டி வருமாம். அந்த காலத்திலே மயக்க மருந்து கொடுத்து அனஸ்தீஷியா கொடுத்தெல்லாம் இந்த மாதிரி அறுவை சிகிச்சைகள் செய்வது வழக்கத்தில் இல்லை. அந்த வலியை பொறுத்து கொண்டே ஆக வேண்டும். ஆனால் அந்த சிகிச்சை செய்யாவிட்டால் உயிரே போய்விடும் அப்படின்னு ஒரு நிலைமை இருந்தால் மருத்துவர்கள் அப்பேற்பட்ட சிகிச்சையை செய்வார்கள். அந்த மருத்துவன் இப்படி வாளால தன்னை அறுக்கிறாரே என்று இந்த நோயாளிக்கு மருத்துவன் மேல கோபம் வராதாம். அந்த சமயத்துல வாளால அறுத்தாலும் நம்மளை இவர்தானே காப்பாத்தறார் என்று மனசுல நன்றிதான் நிறைந்திருக்குமாம். அதை போல் நான் இருக்கிறேன் என்று ஆழ்வார் பாடுகிறார். வாளால் அறுத்துச் சுடினும் மருத்துவன் பால் மாளாத காதல் நோயாளன் போல் என்று தன்னைத்தானே பாடுகிறார் ஆழ்வார். இது நான்காவது உதாகரணம். ஐந்தாவது உதாகரணம் சொல்லுகிறார். தன்னைத்தானே ஒரு பறவை என்று கருதினாராம் ஆழ்வார். அதுவும் எப்பேற்பட்ட பறவை? கடலிலே பறந்து செல்லும் பெரிய பறவை, மாப்பறவை. கடல்ல பறந்து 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 களைச்சி போகுமாம் இந்த பறவை. எங்கேயாவது கரை தெரியறதா கரை தெரியறதா அப்படின்னு தேடி தேடி பார்த்து கடைசியில எங்கேயும் கரை காணாது ஒரு வங்கத்துல ஏறி அது வந்திருக்கு. அந்த பறவை எப்படி கடலுக்குள்ள வந்தது அப்படின்னு கேட்டா, ஒரு வங்கம், ஒரு கப்பல் கடல்லேருந்து கிளம்பும் பொழுது அந்த பறவை அந்த கப்பல்ல ஏறிண்டு வந்துடுத்து.
கடலுக்குள்ள அந்த பறவை இப்போ கப்பலோட வந்து பறந்து கொடுத்து, இப்ப கரைக்கு போகணும்னு ஆசை, அதனால பறந்து பறந்து பார்க்கறது. கப்பலோ வெகு தூரம் வந்துடுத்து, இதால கரை காண முடியலையாம் பறந்து பறந்து. கடைசியில மறுபடியும் அந்த கப்பலினுடைய கூம்புலேயே வந்து சேருமாம் அந்த பறவை. இது அனன்யகதித்துவத்தை ஆச்சரியமாக காண்பிக்கக்கூடிய பாசுரம். ஒரு கால் வேறு தேவதைகள் ஏதேனும் நமக்கு அனுகிரகம் செய்வார்களோ என்று யாராவது தேடி தேடி சென்றாலும் அங்கேயெல்லாம் பலன் கிடைக்காமல் கடைசியிலே எம்பெருமான் காலிலேயே வந்து விழும்படியாக இருக்கும். அதுதான் வங்கத்தின் கூம்பேறும் மாப்பறவை போன்றேனே என்று ஆழ்வார் காட்டக்கூடிய கருத்து. இது ஐந்தாவது உதாகரணம். ஆறாவது உதாகரணம் சொல்லுகிறார், ஒரு தாமரை புஷ்பம் இருக்கு. அந்த தாமரை மலர வேண்டுமானால் அதற்கு ஒளி தேவை. எந்த ஒளியானாலும் பரவாயில்லையா அப்படின்னு கேட்டா அதெல்லாம் முடியாது. சூரியனுடைய ஒளியாக மட்டுமே அது இருக்க வேண்டும். செங்கமலம் அந்தரம் சேர் வெங்கதிரோர்கல்லார் அல்லால் அலராவால் என்று பாடுகிறார் ஆழ்வார். ஒரு தீபத்தை ஏத்தி வச்சாலோ இல்ல ஒரு தழலை கொண்டு வச்சாலோ அதால மலர முடியாது, சூரியனே வேண்டும் அதனுடைய மலர்ச்சிக்கு என்று தெரிகிறது. இது ஆறாவது உதாரணம். ஏழாவதாக சுவாமி சொல்லுகிறார், பயிர்களெல்லாம் நன்கு வளர வேண்டுமானால் நல்ல மழை பொழிய வேண்டும். வேற எந்த விதமான தண்ணீரை கொடுத்தாலும் பெருசாக வேலைக்காகாது. அதனால மைத்தெழுந்த மாமுகிலே பார்த்திருக்கும் மற்றவை போல் என்று கூறுகிறார். எட்டாவது உதாரணம் என்ன காண்பிக்கிறார் என்று பார்த்தால், நதிகள் எல்லாம் போய் சேருவது கடலிலே தான். அதே மாதிரி எம்பெருமான் திருவடியை அல்லால் வேறு புகழில்லை நமக்கு என்பதை மிகவும் அழகாக காண்பித்துக் கொடுக்கிறார். தொடுகடலே புக்கன்றி புறம் நிற்க மாட்டாத மற்றவை போல் என்று சொல்லி இப்படி 8 உதாரணங்களை காண்பித்து எப்படி நமக்கு ஆக்கிஞ்சன்யமும் அனன்யகதித்துவமும் இருக்க வேண்டும் என்று காண்பித்தார். இந்த மாதிரியெல்லாம் இருந்தால் நமக்கு மனசுல ஒரு தைரியம் வரும், மகா விஸ்வாசம் வரும், எம்பெருமான் நிச்சயம் காப்பாத்துவான் என்பது தெரியும். இந்த உதாரணங்கள் எல்லாவற்றிலையும் நாம் பார்க்கலாம். அந்த தாயானவள் சேயை கைவிடப் போவது கிடையாது. அதே மாதிரி பதியானவன் எப்பொழுதும் பத்னியை காப்பாத்துவான். அதே போல எவ்வளவு கொடுங்கோல் ஆட்சியாளனாக இருந்தாலும் கடைசியிலே அவன்தான் தன்னுடைய மக்களை காப்பாற்றி அவர்களுக்கு சோறு போடப் போகிறான். அதே போல மருத்துவன் என்பவன் நிச்சயமாக அந்த நோயிலிருந்து நோயாளனை காப்பாற்றுவான். அதே போல இந்த பறவையும் வங்கத்தின் கூம்பிலே ஏறி பத்திரமாக இருக்கப் போவது நிச்சயம்.
தாமரையும் சூரியனை கொண்டே மலரும், நதிகளும் கடலிலே சென்று அவைகள் அடைய வேண்டிய இடத்தை அடையும். அதனால் எம்பெருமானை நாம் நம்பினோமானால், மகாவிஸ்வாசம் கொண்டோமானால் நமக்கு நிச்சயமாக அருள் செய்வான். இந்த மனநிலையை நாம் வளர்த்து கொள்ள வேண்டும் என்பதை சொல்லி 9ஆம் பாசுரத்திலே அதை ஒரு பிரார்த்தனையாகவே சமர்ப்பிக்கிறார் ஆழ்வார். நின்னையே தான் வேண்டி நீள் செல்வம் வேண்டாதான் தன்னையே தான் வேண்டும் செல்வம் போல் மாயத்தால் மின்னையே சேர்த்திகிரி வித்துவக்கோட்டம்மா நின்னையே தான் வேண்டி நிற்பனடியேனே என்று சொல்லி. இப்பேற்பட்ட மகாவிஸ்வாசமான மனநிலையை நாம் பெற்றோமானால் நமக்கு நிச்சயம் இவ்விடத்திலேயே ஸ்வர்க்கம் போன்ற சுகம் கிடைக்கும். அதைத்தான் பலஸ்ருதியாக இந்த கருத்துக்கு சொல்லுகிறார் ஆழ்வார். என்ன சொல்றார் என்று கேட்டால், நல்தமிழ் பத்தும் வல்லார் நன்னார் நரகமே. நரகம் என்பதே கிடையாது. இந்த உலகத்தில் பயந்து பயந்து இருப்பது, கஷ்டங்களையெல்லாம் பொறுக்க முடியாமல் இருப்பதே நரகம். அந்த நரகம் நீங்கி நமக்கு சௌக்கியமான மனநிலை கிடைக்க குலசேகர ஆழ்வார் காட்டிய இந்த கருத்தை பின்பற்றுவோம். குலசேகர ஆழ்வார் திருவடிகளே சரணம்.